தங்கியிருக்கிறேன். இதுவரையிலும் ஆண்டவர் தொடர்ந்து என்னையும் பயன்படுத்தி கொண்டு வருகிறார். இயக்கத்தில் உள்ள பாடல்கள் தமிழ் மொழி, ஒரியா மொழி, அஸ்ஸாமி மொழி, இந்த மூன்று மொழிகளிலும் அநேக பாடல்களை எழுதி அது ஊழியத்திற்கு மிகவும் பிரயோஜனமாக இருக்கிறது. பத்திரிகை ஊழியத்திலும் தமிழிலே நான் அந்த பத்திரிகை வெளியிடுவதற்கு உதவி செய்தேன். அப்படியே ஒரியா மொழியிலும் அஸ்ஸாமிய மொழியிலும் பத்திரிகைகள் தொடர்ந்து வெளிவந்து கொண்டிருக்கின்றன. அந்த பத்திரிகை வெளியிடும் அந்த ஊழியத்திலே கர்த்தர் என்னை பயன்படுத்தி கொண்டே வந்தார். அதுக்காக நான் ஆண்டவருக்கு நன்றி செலுத்துகிறேன். பாடல்களும் அநேக பாடல்கள் தமிழ், ஒடியா, அஸ்ஸாமீஸ் இந்த மூன்று மொழிகளிலும் அநேக பாடல்களை வெளியிட அதன் மூலமாய் நம்முடைய விசுவாசிகளுக்கு அது மிகவும் ஆசீர்வாதமாக இன்று வரையிலும் இருந்து வருகிறது. இப்பொழுது என்னுடைய வயது எண்பத்தி மூன்று ஆனாலும் இதுவரையிலும் ஊழியத்திற்கு உதவியாக நான் இணைந்து பணி செய்து கொண்டிருக்கிறேன். சகோதரன் ஸ்டான்லி அவர்கள் சென்னை ஐஐடியிலே படிக்கும்போது நான் அவரை சென்னையிலே சந்தித்தேன். அதிலிருந்து இயக்கத்தோடு சேர்ந்து இணைந்து பணியாற்ற ஆண்டவர் உதவி செய்தார். அந்த இயக்கத்தின் தலைமை பொறுப்பிலே செய்ய வேண்டிய பணி பணிகளிலே நான் உதவியாக இருந்தேன். இதுவரையிலும் இயக்கத்தோடு இணைந்து பணியாற்ற ஆண்டவர் உதவி செய்து கொண்டு வருகிறார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம்.